நாங்கள் இப்போ ஒஸ்மன் சார் வீட்டை வந்து நாங்கள் ஒஸ்மன் சாரோட நாங்கள் மீரிகமையில் நிற்கிறோம். மீரிகமையில் ஸ்பெஷலான இடம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெயின் போகிற குகை ஒன்று, கற்குகை ஒன்று எங்களுக்கு பின்னுக்கு தான் அது இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் நீளமான கற்குகை ஒன்று ஆங்கிலேயர்கள் காலத்தில் குடைஞ்சி ட்ரெயின் போகிறதுக்கு அதை பார்க்க வந்தோம். அந்த டைமில் இந்த நல்ல இடத்துல இருந்து சின்ன வீடியோ ஒன்று செய்யணும்னு நினைச்சோம். இப்போ கேள்வி கேட்கும்போது நாங்கள் என்னன்றதுக்கு மொனவதன்னு கேட்போம். சில நேரத்தில் இந்த மொனவதண்டு இல்லாமல் மொனன்னு பாவிப்பாங்க. அதை பற்றி சின்ன வீடியோ ஒன்று செய்ய போகிறோம். நான் தமிழில் சொல்லும்போது சார் சிங்களத்தால் உங்களுக்கு விளங்கப்படுத்துவார் பாருங்க. என்ன பார்க்குறீங்க?
මොනවද බලන්නේ?
என்ன சாப்பிட்றீங்க?
මොනවද කන්නේ?
என்ன வேணும்?
මොනවද ඕනේ?
என்ன எடுக்கிறீங்க?
මොනවද ගන්නෙ?
என்ன எடுத்தீங்க?
මොනවද ගත්තේ?
இந்த மாதிரி என்னன்னு பயன்படுத்தும் போது மொனவதை தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. அல்லது மொக்கத்தையும் வேணும். என்ன பார்க்குறீங்க?
මොකද්ද බලන්නේ?
இந்த மாதிரியும் பயன்படுத்துவாங்க. ஆனால் இதை சுருக்கி மொனவதன்றதை மொனன்னு பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, எந்த புத்தகம்,
මොන පොතද?
என்ன புத்தகம்.
මොන පොතද?
இந்த இடத்துல மொன மொனன்னு சொன்னால் எந்த, எது ரெண்டுக்கும் எடுக்கலாம் அப்படி. அதே மாதிரி எந்த ரோட்,
මොන පාරද?
என்ன காசு.
මොන සල්ලිද?
இந்த மாதிரி இந்த மொன என்று மொனவதைய மொனன்னு சுருக்குவாங்க. த வந்து நாங்கள் ஒரு சொல் போடுறோம் தானே, அந்த சொல்லுக்கு பக்கத்தில் த வரும். எந்த புத்தகம் என்று சொல்லும்போது மொன பொத்த த, புத்தகத்துக்கு பக்கத்தில் த த வரும். ஆனால் அதோட அர்த்தம் வந்து என்ன என்று தான் வரும். உதாரணத்துக்கு எந்த ஹோட்டல்,
මොන හෝටලේද?
ஓ எந்த எந்த என்ன காசு,
මොන සල්ලිද?
எந்த பொடியன்.
මොන කොල්ලද?
இந்த மாதிரி என்னன்றதுக்கு மொனவதன்னு பயன்படுத்துவாங்க, மொன என்று பயன்படுத்துவாங்க. கூடுதலாக இந்த வினைச்சொல்லோட வார சேர்ந்து வார அந்த சொற்கள் தானே, அந்த சொற்கள் பயன்படுத்தும் போது மொனவத வரும். இப்படி பேர் சொற்கள் வார அதிகமான சந்தர்ப்ப சந்தர்ப்பங்களில் அதை சுட்டி காட்டி என்ன புத்தகம், என்ன காசு, எந்த பொடியன் இப்படியெல்லாம் கேட்கும்போது மொன என்று பயன்படுத்துவாங்க. அதில் பொருள் வந்து என்ன என்று வரும். கேள்வியாக்குறது வடிவா அந்த நான் குறிப்பிட்ட சொல்ல அதுக்கு பக்கத்தில் த வரும். இது சின்ன வீடியோ தான், நான் நல்ல பிரியோசனமான வீடியோ உண்டு. இந்த நல்ல இடத்தையும் பார்த்த மாதிரி நாங்களோட வீடியோவுக்கு லைக் கொண்டு போட்டுட்டு போங்க, கமெண்ட் கொண்டு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க.